ரீசெண்டாக ஒரு pendant வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன் இன்ஸ்டாகிராமில். ஸோ அது என்ன pendant, ஏன் அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்லாம் ஏதோ டெமோலாம் போட்டிருந்தானுங்க அந்த வீடியோவில். ஓகேவா? நான் அதை பார்த்துட்டு இது எப்படி, இது இது எந்த மாதிரியான ஒரு சயின்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா நிறைய பேர் மிஸ்டர் ஜி கேக்கு வந்து டேக் பண்ணி போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் அதில் என்ன சொன்னேன், மிஸ்டர் ஜிகேவே ஒரு மடையன், மிஸ்டர் ஜிகேவே ஒரு மடையன். அதாவது என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு டெக்னிக்கல் ரீதியா இருக்கு, சயின்ஸ் ரீதியா இருக்கு அப்படின்னா, ஒண்ணு நம்மளால வாங்க முடியாத பொருளா இருந்தா பரவாயில்ல. மிஸ்டர் ஜிகேவெல்லாம் ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற அப்படி நிறைய வருமானம் வந்துட்டு தான் இருக்கு, விளம்பரம்லாம் பண்றாரு. நம்ம சேனல்ல வியூஸ் கம்மி தான் இருந்தாலும் நமக்கு வந்து ஒன்றும் எதா இருந்தாலும் அதை தீவிரமா அனலைஸ் பண்ணி அது அந்த பொருளை வாங்க முடியுன்ற பட்சத்துல அதை வாங்கி அது உண்மையா பொய்யா நம்ம உணரணும். அந்த நம்ம அந்த இதை உணராம அதை பொய் அப்படின்னு எப்படி மொட்டையா சொல்றது, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ அந்த பொருள் இது இப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, நானும் ஒரு ஆன்லைன் வெப்சைட்ல அந்த பொருளை ஆர்டர் போட்டுட்டேன். அண்ட் அதுக்கான வீடியோ வந்து நான் வந்து இந்த பெண்டன்ட்டை பத்தி சும்மா ஒரு இன்ட்ரடக்ஷன் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன், இப்படி சொல்லியிருக்காங்க.
காலையில் இந்த ரீல்ஸ் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு pendant ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு கொஞ்சம் நல்லா வெயிட்டான ஒரு ஆள் ஒருத்தர் இருக்காரு. அவரை நார்மலாக ஒரு ரெண்டு மூணு பேர் தூக்கலாம், ரெண்டு மூணு பேர் சேர்ந்தா தூக்கலாம். ஆனால்.
இது உண்மையா பொய்யான்னு தெரியல, நான் வந்து அந்த இதை ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்றத எடுத்து ஷூட் பண்ணி வச்சிருக்கிறேன், வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அந்த pendant வந்ததுக்கப்புறம் அதை நான் போட்டு பார்த்துட்டு உண்மையா பொய்யா, இதை ஏற்கனவே பார்த்தேன், யூடியூப்லாம் தேடி பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அப்புறம் வடக்குல ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்டமா இப்ப இந்த எம்எல்எம் இதெல்லாம் நடக்குது இல்லையா, மீட்டிங்லாம் நடக்குது இல்லையா, அந்த மாதிரியே போட்டுட்டு இருந்தானுங்க. இந்த மீட்டிங்லாம் போட்டு எல்லாம் கோட் சூட் போட்டு இந்த பெண்டன்ட்டை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தானுங்க. அப்போ இது வந்து இப்பதான் நமக்கு இங்க ரீச் ஆகுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடியே ரீச் ஆயிடுச்சு இங்க. பட் நமக்கு வந்து அது தெரியல, நம்ம சின்ன பையனா இருந்திருப்போம். அப்போ வந்து சோஷியல் மீடியாலாம் அவ்வளோ கிடையாது, கிடையாதுன்னா அதிகம் பேர் பா பார்க்கல. நான் என்னுடைய சேனல் ஆரம்பிச்சு இப்போ பதினஞ்சு பதினாறாவது வருஷம் இது. ஸோ நானுமேவும் அந்த வீடியோவை அப்போ பார்க்கல, மேபி பார்த்துருக்கலாம், பட் எனக்கு ஞாபகம் இல்லை, அதை பற்றி ஆர்வம் இல்லாமல் இருந்திருப்பேன் அந்த டைம்ல. ஸோ இப்போ திடீர்னு இந்த பெண்டன்ட்டை பார்க்கும்போது அதை பற்றி தேடும்போது இந்த இதெல்லாம் கிடைச்சது. மிஸ்டர் ஜிகேவும் அதெல்லாம் தேடி பார்த்து தான் இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்காரு. ஓகேவா? நான் அந்த வீடியோவை பார்த்த அன்னைக்கேவும் வீடியோ ரெடி பண்ணிட்டேன். அண்ட் அந்த பெண்டன்ட்டை வாங்கி போட்டு பார்த்து அது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு சில வீடியோவில் அப்பவே இது வந்து ஒரு பொய்யான இதுதான், பெண்டன்ட்லாம் ஒர்க் ஆகாது அப்படின்னு சில பேர் வீடியோ போட்டிருக்காங்க. சில பேர் வந்து இது ஒர்க் ஆகுது அப்படின்னு வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு வடக்கு நண்பர் ஒருத்தவன் சின்ன பையன் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருப்பான். ஒரு சின்ன பையனை வந்து தூக்க சொல்லுவான், அவனால தூக்க முடியாது. அதுக்கப்புறம் இவன் அந்த பெண்டன்ட்டை போட்டு விட்டு தூக்குவான். இந்த ஒரு வீடியோவும் பார்த்தேன். அப்புறம் இவனால ஒரு ரெண்டு மூணு பேரை தூக்க முடியாது, ஒரு ரெண்டு பேர் ஏறுவாங்க. இவனும் சின்ன பையன் தான், ரொம்ப பெரிய ஆள்லாம் கிடையாது, பாடி பில்டர்லாம் கிடையாது, சின்ன பையன் தான். அப்போ அந்த பெண்டன்ட்டை போட்ட பிறகு ஒரு நாலு பேர் மேலே ஏறுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தான். சரி, ஒரு சைடு வந்து இதை பொய்ன்னு சொல்றாங்க, ஒரு சைடு இது உண்மைன்னு சொல்றாங்க. எதை நம்ம நம்புறது? அப்ப நான் வந்து இது நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க, அதுக்காக நான் வந்து அதை பொய் அப்படின்னு அசால்ட்டா அப்படி சொல்லிட்டு போக முடியாது, அது உண்மை அப்படின்னு அதை சர்டிஃபிகேட் பண்ணவும் முடியாது. ஏன்னா அந்த பொருள் அது வாங்கக்கூடிய அளவுல தான் இருக்கு. அந்த பொருளை வந்து ஈஸியாக அஃபோர்ட் பண்ணலாம். என்னன்னா அதை நான் பர்சனலாக அந்த பெண்டன்ட் உபயோகிச்சாதான் அதுக்கு பவர் இருக்கா இல்லை அது ஒரு டம்மியா அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த நாலாயிரம் ரூபா பெண்டன்ட் அங்கே வாங்கின பெண்டன்ட் அதே பெண்டன்ட்டை தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அது என்ன மெட்டீரியல், அதில் ரேடியோ ஆக்டிவ் எனர்ஜி இருக்குது, ஸ்கேலார் எனர்ஜி இருக்குது, குவாண்டம் அப்படிங்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இதுவும் அதே தான், ஒரே மெட்டீரியல் தான். ஸோ நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருக்கேன், அது வந்த பிறகு அதை சோதிச்சுட்டு தான் அதை உண்மையாக சொல்ல முடியும். Mr.GK வந்து அவருடைய சேனல்ல நான் வந்து அந்த ஆளை மடையம் தானே சொன்னேன், அது உண்மைங்கிறத அந்த ஆளை நிரூபிக்கிற மாதிரி தான் போட்டிருக்கா. அப்படி
இல்ல கமெண்ட்ல ஒருத்தர் Mr.GK ஃபார்வர்ட் பண்ணிட்டேன் இஎஸ்பியில சந்திப்போன்னு போட்டார் இல்லையா, அவருக்கு கீழே ஒருத்தர் வந்து அவன் பெரிய இவனா, அவன் சொன்னா நீங்களா நம்பிடுவீங்களா, ஃபர்ஸ்ட் நீங்க ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க அப்படின்லாம் ஒருத்தர் போட்டுட்டு இருக்காரு. அவருக்கும் கீழே போய் நம்ம ஆட்கள் சண்டை போடுறாங்க. அதெல்லாம் போடாதீங்க. அவர் யாரும் ஜஸ்ட் அவரோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி உள்ள போய் பாருங்க. Rings, gemstones, society and technology. அது சரி, ஒரு வியாபாரி திட்டினா இன்னொரு வியாபாரி கோவம் வரதான் செய்யும்.
சாதா காக்காய சொன்னா அண்டங்காக்காய்க்கு கோவம் வரத பாரு.
Bad, not bad, bad, not bad.
என்னன்னா அந்த வீடியோவில் அவர் நம்ம ஐடியை போட்டு இந்த மாதிரி வந்து இதாக பே பேசியிருக்கிறாரு, அவரையும் வந்து போய் சண்டை போடுறீங்க சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு போட்டார். ஆக்சுவலா அதுல ஒரே ஒருத்தவன் தான் எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தான். அந்த ரிப்ளேவும் அவன் என்ன சொல்லியிருந்தான்னா, அதுவே Mr.GK உடைய ஃபேக் ஐடியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரொஃபைல்குள்ள அக்கௌண்ட் வந்து ப்ரைவேட்டா இருக்கு அண்ட் போஸ்ட் எதுவுமே இல்லை, நேம் வித்தியாசமா இருக்கு, கே கே இதுல தான் குமார்னு ஏதோ போட்டிருக்கான் நேம், அந்த கிருஷிகோ குமாரா ஏதோ ஒன்று ஒரு வித்தியாசமான பேர் இருக்கு, அதுல எந்த போஸ்ட்டுமே கிடையாது. அந்த என்ன எனக்கு ரிப்ளை பண்ணான் இல்லையா, அவனுக்கு வந்தது ஒரே ஒரு லைக் தான், அதுவும் Mr.GK உடைய ஒரிஜினல் ஐடியிலேருந்து தான் அந்த லைக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வேற எவனும் வந்து சண்டையும் போடல மண்டையும் போடல. ஆனா உருட்டுகளை உருட்டி விடுறேன்ட்டு இவர் ஒரு உருட்டு உருட்டினார் பாருங்க, என்னுடைய ஐடியா போட்டு அது கீழே நிறைய பேர் போய் சண்டை போட்டிருக்காங்கன்ட்டு. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஐடி, அதுவும் ஃபேக் ஐடின்னு நினைக்கிறேன். அவன் Mr.GK உடைய ஃபேக் ஐடியா தான் இருக்கும்னு நான் தீர்க்கமா நம்புறேன். என்ன Mr.GK இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஸோ ம் வியூஸை ஏத்துறதுக்கு என்னென்ன பண்றீங்க, சம்பாதிங்க. நான் வந்து எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா அதுதான் உண்மை அப்படின்னு நம்பாதீங்க. நீங்க உங்களுக்கு அந்த விஷயத்துல ஆர்வம் இருக்கிற பட்சத்துல நீங்க அதை நீங்க பர்சனலா என்ன ஏது அப்படின்னு ரிசர்ச் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த டைம்ல அது தேவையில்லாத விஷயமா கூட இருக்கலாம், ஆர் ஃபியூச்சர்ல உங்களுக்கு அது தேவைப்படுற விஷயமாவும் இருக்கலாம். அதனால எதா இருந்தாலும் யூடியூப்ல வந்து சொல்றாங்க அதுதான் உண்மை, இல்லை யாரோ சொல்றாங்க அதுதான் உண்மை அப்படின்ட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு போயிட்டே இருக்காதீங்க. முழுசா நீங்க அதை பத்தி நீங்க பர்சனலா ஒன்று அதை பத்தி அதிகமாக ஆராய்ச்சி பண்ணி லைப்ரரியில, பழைய புக்ஸ்ல, இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் இருக்கு. இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜிலாம் இல்லாத காலத்துகளில் எழுத்துக்களில் உண்மை இருந்திருக்கலாம், அதை படிங்க, அதையும் படிங்க. இப்போ Mr.GK ஒரு வீடியோ போடுற அப்படியா, அதையும் பாருங்க. அதை வந்து அதுதான் ஃபைனலான ஒரு இது முடிவு அப்படின்னு எடுத்துக்காதீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ இப்போ நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா அந்த விஷயம் தான் உண்மை, இல்லை அதுதான் பொய் அப்படின்னு நீங்க அதை அப்படியே நம்பாதீங்க. இந்த ஒரு வேலையை வந்து Mr.GK வந்து மற்றவங்களை நம்ப வைக்கிற வேலையை தான் பண்ணிட்டு இருக்கா அப்படி. அதை தான் அவன் ஒரு மடையன் அப்படின்னு சொல்றது. ஏன்னா அவருக்கு வந்து யூடியூப் தான் வருமானம் வந்துட்டு இருக்கு நல்லபடியா. அதுக்கு என்ன பண்ணணும், உங்களெல்லாம் தான் ஒரு அதிமேதாவி அதிபுத்திசாலி அப்படின்னு நம்ப வைக்கணும். அப்போ நம்ம சொல்றதை நம்புற மாதிரி பேசணும். சரி, எதையாவது இவர் சொல்ற இவருடைய வீடியோக்கள் ஒரு சிலர் தான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டங்களில் சரி டெக்னாலஜி பத்தி சயின்ஸ் பத்தி பேசுற ஒரு கண்டென்ட்டா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனா இவரு சும்மா நெட்ல பாக்குற விஷயம், வேற எதுவும் ஒரு சில சோர்ஸ் மட்டும் வச்சு அதை அப்படியே வீடியோல வந்து உருட்டி விடுறாரு, அவ்வளவுதான். மற்றபடி பர்சனலா அந்த விஷயங்கள் வந்து இப்போ ஏதோ ஒரு ப்ராடக்ட் இருக்கு, அது இந்த மாதிரி செய்யும் அப்படின்னா அதை வாங்கி செக் பண்ணி டெஸ்ட் பண்ணி எதையும் பண்ற மாதிரி தெரியல. அதனால நான் அவருடைய வீடியோ பாக்குறதே விட்டுட்டேன். என்னடா இருந்தாலும் சும்மா எதையாவது இதுல அப்படி போட்டிருக்கான் அதுல இப்படி போட்டிருக்கான் அப்படின்ட்டு வாசிட்டு போறதுக்கு எதுக்கு ஒரு சயின்ஸ் சேனல் எதுக்கு பார்க்கணும்ல. இப்போ நான் என்னுடைய சேனல்ல ஒரு வந்து சொல்லியிருப்பாரு என்னன்னா, ஒரு வியாபாரியை சொன்னா இன்னொரு வியாபாரி கோவம் வரதானே செய்யும் அப்படின்ட்டு ஒரு இந்த விவேக்கோடைய காமெடி ஒன்று இருக்கும் இல்லையா, சாதா காக்காவை சொன்னா அண்டங்காக்கா கோவம் வருன்ட்டு. அந்த மாதிரி என்னுடைய ப்ரொஃபைலை போட்டு மேலே வந்து நான் வந்து ப்ரொஃபைலில் மென்ஷன் பண்ணியிருப்பேன், gem stones, rings, pendants, society technology அப்படின்னு போட்டு இது போட்டிருக்கேன். தெளிவாக தான் போட்டிருக்கேன் எல்லாத்தையும். அதையும் படிச்சுட்டு உள்ள என்ன கண்டென்ட் போஸ்ட் பண்ணியிருக்கேங்கிறத பார்த்துருக்கணும்ல, பார்த்துட்டு பேசியிருக்கணும், அதை காமிச்சிட்டு பேசியிருக்கணும். இல்லை இதெல்லாம் போட்டிருக்க அப்படியே அப்படின்னு அதையும் பேசியிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு ஜெம் ஸ்டோன்ஸ், பெண்டன்ஸ் இதை மட்டும் அப்படியே மேலாப்புல அப்படியே படிச்சுட்டு அந்த ப்ரொஃபைலை மட்டும் படிச்சுட்டு உள்ள என்ன வீடியோ இருக்கு அதெல்லாம் எதுவும் காமிக்கல. உடனே அதை ஒரு காமெடி போட்டு நக்கல் பண்றாராம். ஓ ஸோ அதுலேருந்து தெரிஞ்சிருக்கும் Mr.GK எப்படி காலத்தை ஓட்டிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. பரவாயில்ல, இதுல இருந்தா அவருக்கு வந்து வீடியோ போடுற வீடியோ போடுறதுனால தான் வருமானம் அப்படிங்கிற பட்சத்துல வெல் அண்ட் குட், சம்பாதிக்கட்டும், அதை பத்தி தப்பு சொல்ல. ஆனா மற்றவனை நம்ம சொல்றதுதான் உண்மை அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இதெல்லாம் தப்பு. ஏன்னா அவனுக்குன்னு ஒரு வீடியோ பார்க்குறவனுக்குன்னு ஒரு சுய புத்தியோ சுய அறிவோ வளராது. அப்போ ஒரு ஆட்டு மந்தைய மாதிரி தான் வச்சுக்கணும் அவங்கள. அதை தான் நான் சொல்றேன். ஸோ யார் சொன்னாலும் எதை சொன்னாலும் அப்படியே நம்பாதீங்க. அவங்க சொல்லிட்டாங்க அதுதான் உண்மையா இருக்கும் அப்படின்னு நம்பாதீங்க. புரியுதா? அதை மட்டுமே நீங்க நம்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, சாரி இண்டிவிஜுவல் அடங்கு நமக்கு சமயத்துல இங்கிலீஷ் வர மாட்டேங்குது பாத்தீங்களா? இதுக்கு தான் இங்கிலீஷோடைய இந்த விளம்பரத்தெல்லாம் போட்டு Mr.GK மாதிரி சம்பாதிக்கணும். நமக்கு ஆஹ் நமக்கு சப்ஸ்கிரைபரும் கம்மி, வியூஸும் கம்மி. நம்ம இதுக்காகவே பண்றதுல ஒரு நாலேஜ் ஒரு தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் மற்றவங்க தெரிஞ்சுக்கணும், அவங்களும் பல விஷயங்களை அறிவுபூர்வமாக யோசிச்சு கொண்டு போகணும் அப்படின்றதுனால தான் நான் வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு லிவரேஜ் இருக்கும். ஒரு லிவரேஜ்னா ஏதோ ஒரு வேலை, ஒரு ஒர்க், ஒரு பெரிய ஒர்க்காக செய்ய போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அதோடைய திட்டமிடுதல், அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன், இந்த வேலையை வேறு விதமாக எப்படி முடிக்க முடியும் அப்படிங்கிற ஆல்டர்னேட் ஐடியாஸ், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் சிந்திக்கணும் அப்படின்னா சுய சிந்தனை இருக்கணும், சுயமாக சிந்திக்கிற அளவுக்கு ஆற்றல் இருக்கணும். இப்போ இந்த Mr.GK மாதிரியான யூடியூபர்ஸ் அவங்க என்னன்னா அவங்க சொல்றதான் உண்மை அப்படிங்கிற அளவு நம்ப வைக்கிற மாதிரி பேசுறாங்க. அது கிடையாது. ஏதாவது இதை நான் படிச்சு பார்த்தேன், இதை நான் வாங்கி சோதிச்சு பார்த்தேன், இதை சோதிச்சு காமிக்கிறேன், இது இப்படி இருக்கு, இது என்ன இதில் செஞ்சிருக்காங்க அப்படின்னு எதையும் அவர் வீடியோவில் நான் இது வரைக்கும் பார்க்கல. ரீசெண்டாக ஏதோ ஒரு டெலிஸ்கோப் ரீசெண்டான்றனே, அது எப்போன்னு தெரியல அந்த வீடியோ. பட் அந்த வீடியோ பார்த்தேன், அதுக்கப்புறம் வேற எதுவும் வீடியோ பார்க்கல. ஏன்னா அவர் வந்து ஒரு மடையன்தான், வேற என்ன சொல்றது. இப்போ இந்த பெண்டன்ட்டே இருக்கு, ஓகே, ஒரு சில வீடியோஸ்ல வந்து அதை பொய்ன்னு சொல்றான், ஒரு சில வீடியோஸ்ல உண்மைன்னு சொல்றான். அதை வாங்கி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இது போட்டுருக்கணும்ல. இப்போ அவரை வந்து மடையன்னு சொல்றதை விட அவருடைய வீடியோஸை பார்த்து அவருக்கு வந்து டேக் பண்றீங்க. டேக் பண்றீங்கன்னா உங்க சிந்தனை நீங்க நீங்க சிந்திக்கிற அளவுக்கு எதுவும் மண்டையில வச்சுக்கல. அப்போ மண்டையில எதுவும் இல்லை. ஜிகே சொல்லிட்டா உண்மையை அப்படியே நம்பிக்கிறது. அப்போ நீ மூளை இல்லாதவன் தான் அர்த்தம், நீ மடையில மடையன் தான் அர்த்தம். ஸோ இந்த சமுதாயத்தை வந்து ஒரு விதமா மிஸ்மரைஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
ஸோ என்னோட வீடியோஸ் பார்க்குற கொஞ்சம் பேராவது சுய சிந்தனை சுய சிந்தனையோட இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இவன் சொல்லிட்டான்ப்பா அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறத விட்டுட்டு அதை கமா போட்டு இவன் இப்படி சொல்றான் அவன் அப்படி சொல்றான் எது உண்மை அப்படிங்கிறத நீங்க தெளிவா சிந்திச்சு அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு தேவைன்ற பட்சத்துல அல்லது அதுல ஆர்வம் இருக்குங்கிற பட்சத்துல அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய முடிவை எடுங்க. அதை தான் அப்பையில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். நாலு பேர்கிட்ட ஒப்பீனியன் கேளு, டிசிஷன் உன்னோட தான் இருக்கணும். இதை தான் ரொம்ப சிம்பிளா சொல்லுவாங்க இப்படி. அதை தான் நானும் சொல்றேன். ஜிகே சொல்றதாகட்டும் மற்றவங்க யார் சொன்னதாகட்டும் அதை ஒரு சாய்ஸா எடுத்துக்கங்க, கேட்டுக்குங்க, அதுவும் வந்து கேளுங்க. பட் நீங்களா அதை உணர்ந்து அனுபவப்பட்டு உண்மை பொய் அப்படின்னு தெரியற வரைக்கும் யார் பேசுறதும் எடுத்துக்காதீங்க. உண்மைன்னு நம்பிக்காதீங்க, பொய்ன்னு நம்பிக்காதீங்க. ஏன்னா இப்போ ஒரு ப்ராடக்ட் இருக்கு, சப்போஸ் நான் வந்து அதை வந்து பொய்ன்னு சொல்றேன் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் உண்மையாக கூட இருக்கலாம், நாளைக்கு அது உங்களுக்கு உபயோகமாகவும் இருக்கலாம். Who knows. So எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுடைய ஓன் டிசிஷன் ரொம்ப முக்கியம். ஓகே, இவ்வளோதான். ஏதாவது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு மற்றவங்கள மாதிரி சரளமாக பேசவோ நம்ப வைக்கிற மாதிரி பேசவோ தெரியாது. எனக்கு தோணுனதை நான் பேசியிருக்கேன். Okay, bye.